ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து சென்று இருபத்தி ஆறு வருடங்களாக இந்தியாவில் தஞ்சமடைந்திருந்த நிலையில் தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள சுமூக நிலை காரணமாக கிளிநொச்சி மலையாளபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த சூனா சுப்பிரமணியம் என்ற குடும்பஸ்தர் நாடு திரும்பியுள்ளார். சொந்த இடத்திற்கு திரும்பி இரண்டு மாதங்கள் கடந்துள்ள போதும் உறவினர் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், தமது காணி ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டு இதில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
நான் இந்தியாவிலிருந்து இலங்கையிலிருந்து அகதிகளாக போய் திரும்ப இலங்கைக்கு இந்தியாவுக்கு போயிட்டு இப்போ இலங்கைக்கு வந்திருக்கிறேன். இப்போ இந்த காணியை நான் வந்து சுத்தப்படுத்தி இருக்கிறேன். இந்த பின்னுக்குள்ள இராணுவ கேம்ப் இருக்கிறது இதெல்லாம் எந்த காணி தான். இந்த கேம்ப் இருக்கிறது, இந்த மாமரங்கள் தெரிகிறதெல்லாம் எந்த காணி தான். அதில் இராணுவம் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த என்னால் ஏண்ட அளவு இந்த காணியை சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் விவசாயம் செய்யக்கூடிய தகுதியில் இல்லாமல் இருக்கிறேன். ஒரு தரம் அதை தலைமைகள் கண்டுகொள்வதில்லை என்ன. இப்போ நான் ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்கிறேன். ஒரு வீடு போடுறது கூட வழி இல்லை. பாருங்கள், வீடு ஒன்றுமே இல்லை. இதுக்குள்ளே இருக்கிறதுல வீடுகளே இல்லை. இப்போ கிணறு இருக்குது, ஆனால் வீடு கட்டக்கூடிய வழி இல்லை. வீடு கட்டணும்னா சாதாரண காசு இல்லை. ஒரு குறைஞ்ச சின்ன ஒரு கொட்டாய் போடுறோன்னா ஐம்பதனாயிரம் ரூபா தேவைப்படுது. அதோட இப்போ எனக்கு இந்தியாவில் பிள்ளைகள் வேறு இருக்குது. ரெண்டு ஆம்பளை பிள்ளை, மூணு பொம்பளை பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. குடும்பத்தில் நாங்கள் ஏழு பேர். நானும் மனுஷியும் வந்திருக்கிறோம். இப்போ வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அது கொஞ்சம் உளுந்து வாங்கி ஒரு நாலு கிலோ போல் ஒரு பாதி காணிக்கு போட்டேன். அந்த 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 ஃபோட்டோட போட்டேன். அதுவும் இப்போ எல்லாம் மழைக்கு அழிஞ்சு போய் நிற்கிது. என்ன செய்வன்ற நிலையில தான் இருக்கிறேன். எனக்கு எந்த உதவிகளோ எதுவுமே கிடையாது. ஜிஎஸ்சிலேருந்து ஏஜி ஆஃபீஸ் வரைக்கும் நான் அலைஞ்சிட்டேன். அலைஞ்சும் எனக்கு ஒரு நிவாரணமும் கொடுக்கல. அதாவது மலையாளபுர பதிவு மாத்திரம் கொடுத்துருக்குறாங்க, வேறு எதுவுமே இல்லை. பதிவை வச்சு நான் என்ன பண்ணுறது? எனக்கு பொருளாதார நிதி உதவி எதுவுமே கிடையாது. கேட்டாலும் வரும் வரும்ன்றாங்க, ஆனால் தார மாதிரி தெரியல. இப்போ நான் வந்து இரு நிற்கிற காணி வந்து நான் மாமின்ற பேரில் பதிவில் தான் இருக்குது, இந்த உழவடிச்சிருக்க காணி. மற்றது என்னுடைய காணியில், சொந்த காணியில் வந்து என் பேரில் உள்ள காணியில் இராணுவம் இருக்குது. அப்படி இருக்கிறதுல எனக்கு எப்படி வீட்டு திட்டம் தரும்? வீட்டு திட்டம் வராத ஜிஎஸ்சி சொல்லிட்டாங்க கூட, காணி மீட்டால் தான் வீட்டு திட்டம் வரும்னு வேற சொன்னாங்க. இப்போ அதே அதே நிலையில் இப்போ நான் இருக்கவும் முடியாது, இந்த காணியை மீட்கவும் முடியாமல் இருக்கேன். இராணுவ அமைச்சர்கிட்ட கூட பேசிட்டேன். இராணுவ கே கேப்டன் இரணமடுவில் கூட போய் பேசினேன். பேசியும் மூன்று மாதம் ரெண்டு மாதம் தாரண்டாங்க. அந்த மூணு மாதம் ஆகி இன்னும் ஒரு பதிலும் இல்லை எனக்கு. இப்போ நான் என்ன செய்கிறதுன்ட்டு தெரியாமல் இருக்கு. யாரை அணுகிறதுன்ட்டு தெரியாத நிலையில் இருக்கிறேன். அதுக்கு எனக்கு ஒரு உதவி செய்வீங்கன்னா நல்லா இருக்கும்.
இதேவேளை இதுவரையான காலப்பகுதியில் தமக்கு எந்தவொரு அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை என்றும் கவலை வெளியிட்டார்.
வந்து இது வரைக்கும் எதுவுமே யாருமே கண்டுகொள்கிறாங்கல்ல. போய் கேட்டாலும் அப்படி இப்படின்றாங்க. கட்சி ஆஃபீஸு, ஐஎம்ஓ, யுஎன்ஹெச்ஆர், இப்படி ஒரு ஏழு எட்டு நிறுவனங்கள். இந்த கரடிப்போக்கில் ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்துக்கும் போகணும். எல்லா நிறுவனங்களும் போயிட்டேன். கடைசியில் ஒரு தரம் இப்போ ஒரு உதவியும் செய்கிறாங்கல்ல. ஒரே ஒரு அமைச்சர் மாத்திரம் வந்து அவர் அந்த ஐடி கார்டுக்கு பதிகிறதுக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணார். அது ஒன்று தான் நடந்திருக்கு. அது பதிஞ்சு விட்டுருக்குறோம். இதுவரை காலமும் எனக்கு இந்த கஷ்டத்து சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்கேன். என்ன செய்வேன்னு தெரியாது. அப்படி அரசாங்கம் உதவி செய்ய விரும்பாட்டி என்னை இந்தியாவுக்கு அனுப்புனா கூட நான் போக சமூகத்தில் தான் இருக்கேன். ஏன்னா எனக்கு இப்போ அவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை, என்னுடைய சூழ்நிலை என்ன செய்வேன்றது தெரியாத நிலையில் இருக்கிறேன்.
இந்தியா உட்பட வெளிநாடுகளில் தஞ்சமடைந்துள்ள அகதிகளை மீள தாயகத்திற்கு அழைக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ந்தும் இவ்வாறு செயற்பட்டால் மக்கள் மீள தாயகம் திரும்புவதற்கு விரும்ப மாட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
இந்தியாவிலிருந்து வரவங்களே நான் வரவே நாடு தான் இப்போ ரெண்டு மூணு பேருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், வராதிங்க, நானே கஷ்டப்படுறேன்.